தை மாத ராசி பலன்கள் இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்போது பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து விடுவோம் தை பொறுத்த பொறுத்தவரைகிற முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி திருக்கணிதத்தின் பிரகாரம் திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார் எப்போ வந்து சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்போவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க பனிரெண்டு ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பணப்பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குதுங்க சாமி ஃபண்டு ஃப்ளோ இல்லை வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை பணம் காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது தங்கவே மாட்டேங்குது இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம் அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம் இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டிருக்கேன் சாமி நம்ம கல்லால் இன்னைக்கு இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல அல்லது நம்ம அக்கௌண்டில் இருந்தது நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு பத்து லட்சரூபா இல்லை வந்து பத்து ரூபா பணம் இருந்துகிட்டு இருக்குங்க இவன் பணம் வெளியில தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம் அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாது யாராவது கொண்டு வந்து இருந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாத வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமை இருக்குது அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது இது உங்கள் ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது ஏன்னா பணம் வந்து மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாகிடுச்சு வருமானம் குறைஞ்சு போச்சு இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும் அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டுருக்கக்கூடிய இன்கம் கட் ஆயிருக்கும் ஒரு வீட்டு வாடகை வந்துட்டுருக்கலாம் ஒரு நாலு வீடு வாடகை வருது ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க ஒரு எழுபது வயசாக இருப்பாங்க ஒரு நாலு வீட்டு வாடகை ஒரு இருபதாயிரூவா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும் அவங்களுக்கு வேறு எதுனா ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டுருக்கும் அப்போ போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது பன்னெண்டு ராசி அப்போ இனிமேல் எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக அன்பர்களே இந்த குரு வக்ரன் இவர்த்தி அடைஞ்சிட்டாரு சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க குறிப்பாக சனி சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள் புதன் அஸ்தங்கம் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம் டபுள் டிகிரி படிக்கிறது ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது வெளிநாடு போகிறது டாக்டரேட் பண்ணுறது எம்எஸ் பண்ணுறது எம்டி பண்ணுறது பிஹெச்டி பண்ணுறது இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க நாற்பத்தஞ்சு வயசில் கூட ஒரு படிக்கலாம் அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான் அல்லது ஜேஇஇ எழுதுகிறான் அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான் இதைப்போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் பிரின்ஸிபலாக இருக்கலாம் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் எதிர்காலமாக தனித்தனியாக சொல்லிகிட்டே போவானா வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம் அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே இந்த தை மாதம் நல்ல யோகம் நிறைந்த மாதமாக அமைகிறது ராசிநாதன் சனி பகவான ராசுக்கு ரெண்டாவது வீட்டில் இருப்பது தனஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு சார் நீங்கள் அதை போய் தனஸ்தானம்னு சொல்கிறீங்களே எனக்கு அது பாதக சனியாச்சே பாத பாதக சனியா நான் அப்படின்னு கேள்வி கேட்குற வகையில் ரொம்ப சிரமத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்கனே சார் என்ன போய் நீங்கள் நல்லா இருப்பேன் ராஜயோகம் இருக்குன்னு சொல்கிறீங்களே இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே பிறக்கக்கூடிய இந்த தைமாதம் உங்களை வாழ்விப்பதற்காக அல்லது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக உயர்த்துவதற்காக பிறக்கின்றது நல்ல ஒரு ராஜயோகத்தை தனயோகத்தை பணயோகத்தை தரக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த தை மாதம் அமைகிறது கவலை வேண்டாம் நல்லது நடக்கும் மகர ராசி அன்பர்களே நிச்சயமாக உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சுக்கரன் அஞ்சு பத்துக்குடையவன் ஐந்தாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடியவன் அஞ்சு பத்துக்கு வரக்கூடிய பாவி பத்தாம் அதிபதி பாவி தான் சண்மந்த் அது வந்து சந்தேகமே இல்லை அப்போ அஞ்சு பத்துக்குடிய பாவியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மூணாவது வீட்டில் குருவுடைய வீட்டில் ராகுவோடு இணைகிறார் மூணாம் இடத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்போ மகர ராசி என்ன பண்ணுறாங்க புதிய தொழில் தொடங்குதல் புதிய வேலை தேடுதல் அல்லது செய்கிற தொழிலில் நல்ல முன்னேற்றம் எப்படி வருது இன்னும் எப்படி நம்ம லாபத்தை அதிகரிக்கலாம் இன்னும் நாம் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் எப்படி இந்த கடனை அடைக்கலாம் எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறதுன்னு புதிய எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அல்லது பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் குடும்ப உறவுகள் அது அக்கா தங்கைகளாக இருக்கலாம் அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் டிவை டைவர்ட் ஆயிட்டு இருக்கும் சொந்த பந்தங்கள்லாம் ஏமாத்தி இருப்பாங்க சார் நீங்க உழுந்து உழுந்து செஞ்சுருப்பீங்க உங்களை ஒண்ணுமே இல்லாம அப்படி கருவேப்பிலமா தூக்கி முதல்ல உங்களை வெளியில் வச்சிருவாங்க அவ குடும்பத்துல சொந்த பந்தங்களால் ஏமாற்றப்பட்ட மகர ராசி அன்பர்கள் அல்லது நான் கடுமையாக உழைச்சேன் சார் ஃபேமிலிலையும் கெட்ட பேர் வெளியிலையும் கெட்ட பேர் இந்த முதல் நாள் நான் ஒரு பத்து பத்தொம்பது வருஷமாக இருக்கேன் சார் ஒன்றுமே இல்லாமல் வந்து நான் கடுமையாக உழைச்சி கம்பெனியை நல்லா டெவலப் பண்ணி வளர்த்தி கொண்டு வந்தேன் இன்றைக்கி புதுசாக ஆளுங்க வந்தாங்க என்னை தூக்கி வெளியில் போட்டாங்க அப்போ அதுபோல் வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல குடும்பத்தில் நானும் அவனும் இத்தனை வருஷமாக ஃப்ரெண்டுங்க என்னை கேட்காம அவன் எதுவுமே செய்ய மாட்டாங்க நான் அவனுக்காக ராத்திரி பகலாக கண் முடிச்சிருக்கேன் என் பார்ட்னர் இவ்வளோலாம் நாங்கள் செஞ்சுருக்கோம் திடீர்னு ஒரு மனக்கசப்பு ஏமாற்றம் அது பெண்ணாசையாக இருக்கலாம் மோகமாக இருக்கலாம் பேராசையாக இருக்கலாம் அல்லது சொத்து வித்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் மண் ஆசைகளாக இருக்கலாம் உறவு முறைகளால் வந்ததாக இருக்கலாம் பாக இருக்கலாம் வருமானமாக இருக்கலாம் பதவிகளாக இருக்கலாம் எனக்கு அடுத்தது நான்தாங்க தான் போஸ்டிங்க்கு இவன் எப்படியோ எதோ பிடிச்சி மேலே வந்துட்டான் அந்த போஸ்டிங் நியாயமாக எனக்கு கிடைக்க வேண்டியது அப்போ மகர ராசி அன்பர்களோ அன்பர்களே ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அதை தான் நான் சொல்கிறேன் அது பதவிகளாக இருக்கலாம் வருமானமாக இருக்கலாம் போஸ்டிங்காக இருக்கலாம் உறவுகளாக இருக்கலாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அரிய அற்புதமான வாய்ப்பு மிஸ் ஆகிருக்கும் அதைப் போல இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி நேயர்கள் அதே போல் உங்கள் குடும்பத்தை உங்களுடைய கேரியரை நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்கள் கேரியர் உங்கள் இமேஜ் அல்லது உங்களுடைய இன்கம் அது உங்கள் பிஸ்னஸ் எதை நீங்கள் வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமாக அந்த டெவலப்மெண்ட் நடக்கும் கை கூடும் நினைத்த காரியங்கள் வெற்றியை கிட்டக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பெரிய பெரிய பில்டர்ஸ் கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்க கனிம வளங்கள் கிரஷர்ஸு குவாரிகள் மற்றும் டெண்டர் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க ரோடு பண்ணக்கூடியவங்க கலைத்துறையை சார்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஜோதிட நண்பர்கள் ஆமா ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சாஸ்திர சம்பிரதாயங்களை வழிகாட்டக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இவர்களாக இருந்தாலும் மகர ராசி அன்பர்களே இந்த தை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் மெயினாக குடும்ப பிரச்சனைகள் ஏன்னா மகள ராசியை பொறுத்தவரைலாம் வீட்டுக்காரன் என்கிட்ட பேசலை வீட்டுக்காரர் பிரிஞ்சு போயிட்டார் நான் ரெண்டு வருஷமாக தனியாக இருக்கேன் ஒரு வருஷமாக தனியாக இருக்கேன் ஏன்னா வந்து பார்க்கவே இல்ல அவர் அல்லது மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க வீட்டுக்கு போய் வர வேணான்னு சொல்கிறாங்க போய் பேசலாம்னு போனால் கூட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க சார் ரொம்ப திமிர் பண்ணுறாங்க அல்லது ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க வேணுமனையை இன்சல் பண்றாங்க அவங்க அம்மா பேச்சு அதிகமாக கேட்குறாங்க இந்த எல்லாம் சொல்லக்கூடிய கணவன் மனைவியுடைய வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவி பிரிவுகள் அல்லது டிவோர்ஸ் கேஸு அல்லது காதலர்கள் ஆண் பெண் பழகக்கூடியவங்க பசங்க சொல்ற பேச்சு கேக்கல பொம்பளை பசங்க சொல்ற பேச்சு கேட்கல பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கு இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் பையன் சரியா படிக்க மாட்டான் பொறுப்பாக இருக்க மாட்டீங்களா அப்ப இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் என மகர ராசி அன்பர்களே அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும் குறிப்பாக குருவுடைய பார்வை இருக்கிறதால அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் சார் இப்போ தாங்க குருவே உங்களை பார்க்க போறாரு தை மாசத்தில் இருந்து தான் குரு உங்களை பார்க்க போகிறாரு குரு பார்க்கத்தான் கோடி நன்மை குரு பார்த்துட்டாருன்னா உங்களுக்கு கோடி நன்மை அப்போ நீங்கள் வேலை இல்லாதவர்களாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் பதவி போட்டிகள் அந்த பதவி போட்டிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு ஜெயில் யோகங்கள் வீண்படி அவமானங்கள் தலைகுனிவுகள் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு அந்த ஏல் சனியால் மறைமுகமான பிரச்சனைகள் இருந்திருக்குமேயானால் எப்போ உங்களுக்கு வந்து குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரோ தை மாதம் இந்த தை மாதத்துலேருந்து அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும் மகர ராசி அன்பர்களே அதே போல ஹாஸ்பிட்டல்ஸ் மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் ஐடி செக்டர்ஸ் பணம் காசு கொடுத்து வாங்கக்கூடிய பைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் சட்ட திட்டங்களை இயக்கக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் அரசாங்க அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகள் இது போன்ற எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஃபார்மா இண்டஸ்ட்ரி கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அப்போ எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மகர ராசி அன்பர்களே இந்த தை மாசத்திலிருந்து நல்ல நேரம் ஆரம்பம் அப்போ ஒரு பக்கம் குரு பகவான் மகர ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாவது வீட்டை பார்க்கிறார் மகர ராசிக்கு ஒன்பதாவது வீடாக இருக்கக்கூடிய ஒன்பதாவது வீடாக இருக்கக்கூடிய பாகியஸ்தானமான கன்னி ராசியை பார்க்கிறார் இன்னொரு பக்கம் ராசியை பார்க்கிறார் அப்போ அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது என்ற பாவங்கள் புனிதப்படுகிறது ஜன்ம ஜன்மாந்திரத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் அந்த பாவங்கள் எல்லாம் விலகி புண்ணியங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த தை மாசத்தில் இருந்து மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாசமாக கிரக அமைப்புகள் அமைகின்றன என்பதை சொல்லிக்கொண்டு எல்லாம் சரியாக தான் சொன்னீங்க சாமி எனக்கு இன்னும் ஒரு கேள்வி இருக்குது என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி